இன்றைக்கி நாம் மிதுனம் ராசிக்கு இந்த மே மாதம் எப்பேற்பட்ட அற்புதமான பலன்களை தரப்போகுது அப்படிங்கிறத பற்றி இந்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் மே மாதத்தில் நடைபெறக்கூடிய மிகப்பெரிய இரண்டு பெயர்ச்சிகள், ஒன்று குரு பெயர்ச்சி, இன்னொன்று ராகு கேது பெயர்ச்சி, எப்பேற்பட்ட பலன்களை உங்களுக்கு தரும் அப்படிங்கிறதையும் இந்த ஒரு வீடியோவில் பார்த்துடலாம். மிதுனம் ராசி நேயர்களே, உங்களுக்கு இந்த மே மாதம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்க அப்படின்னா நிறைய அற்புதங்கள் அப்படிங்கிறத நிகழ்த்த போகிற ஒரு சிறப்பான மாதம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடலாம். உண்மையிலேயே இந்த மாதம் முடிவில் பார்த்தீங்க அப்படின்னா நல்ல மாதம், இந்த மாதத்தை வாழ்க்கையில் மறக்கவே மாட்டேன், இந்த மாதத்தில் ஒரு 10 ரூபா கடனை அடைச்சேன்டா, ஒரு பெரிய பெரிய பிரச்சனையில இருந்து நான் வெளியில் வந்தேன்டா சாமி, இதுக்கு மேலே நான் பொழைச்சிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் உங்களுக்கே தன்னம்பிக்கையை சொல்லிக்கலாம். அவ்வளவு நன்மைகள் அப்படிங்கிறத இந்த ஒரு மாதம் அப்படிங்கிறது கொடுக்க போகுது. மாத தொடக்கத்தில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய ராசிநாதன் லாபஸ்தானத்தில் மேசம் ராசியில் சூரியனோட சேர்ந்துக்கிட்டு புத ஆதித்ய யோகம் அப்படிங்கிறத கொடுக்குறாரு. அப்போது மாணவர்களுடைய கல்வி அப்படிங்கிறது இந்த மாதத்தில் ரொம்ப நல்லாயிருக்கும். கடந்த காலகட்டத்தில் படித்து எழுதின மாணவர்கள் எல்லாமே வந்துட்டு அந்த முடிவு வரும்போது பெரியதொரு சந்தோஷம் அப்படிங்கிறத அனுபவிப்பீங்க. பரவாயில்ல, நான் நினச்சதை விட ஒரு 20 மார்க்கு கூட தான் வாங்கியிருக்கேன், நல்லதொரு காலேஜில் சீட்டு கிடச்சிரும், போதும் இது போதும் எனக்கு அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் நினைக்கக்கூடிய அளவுக்கு மாணவர்களுக்கு ஒரு மற்றற்ற மகிழ்ச்சி அப்படிங்கிறத கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாக இருக்கும்.
இன்னொரு முக்கியமான விஷயம், தனிப்பட்ட முறையில் ஜாதகம் பார்க்க இந்த வாரத்துக்கான அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ண சொல்லி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. நாம் கண்டினியூவாக இப்போலாம் வீடியோவில் கொடுத்துட்டு தாங்க இருக்கோம். இப்போது ரூபாய் 199க்கு தெளிவாகவும் விளக்கமாகவும் நம்ம ஜாதகம் பார்த்து தரோங்க. அதுவும் இந்த ஒரு மாதம் மட்டுங்க. அது மட்டும் இல்லாமல் தாழ்மையான வேண்டுகோள், இந்த நம்பருக்கு ஃபோன் கால் எதுவும் பண்ண வேணாங்க. ஜஸ்ட்டு உங்கள் வாட்ஸ்அப்பில் இருந்து மெசேஜ் அனுப்புனாலே போதும். உங்களுக்கு தேவையான அனைத்து டீட்டெயிலுமே நம்ம டீமில் இருக்கிறவங்க கொடுத்துருவாங்க. அப்பாயின்மெண்ட் டேட் மற்றும் டைம் ஃபிக்ஸ் பண்ணதற்கு பிறகு அந்த நேரத்தில் நான் உங்களுக்கு ஃபோன் கால் பண்ணி ஜாதகம் பார்த்து பலன்கள் சொல்லிடுவேங்க. உங்களுக்கு வாய்ஸ் நோட் வேணும் அப்படின்னாலும் அதையும் நாங்கள் அனுப்பிச்சிடுவோம். ஜஸ்ட் நீங்கள் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் மட்டும் பண்ணாலே போதுங்க, உங்களுக்கு டீட்டெயில் அப்படிங்கிறது சொல்லிடுவாங்க. அப்புறம் நிறைய பேர் கேட்குறாங்க எவ்வளோ நேரம் ஆகும்னு. ஃபஸ்ட்டு நாம் ஜனன காலகட்டத்தை பார்த்து பலன்கள் அப்படிங்கிறத சொல்லிடுவோம். இதை விட முக்கியமான விஷயம், இங்கே டைம் ஒரு விஷயமே இல்லைங்க. உங்களுடைய கேள்விகள் பதில்கள், உங்களுடைய கேள்விகளாக இருக்குங்கல்ல, சந்தேகங்கள், கேள்விகள், இது எல்லாத்தையும் சொல்கிறதுக்கே நம்ம நிறைய டைம் எடுத்துக்கும். 30 நிமிஷத்துக்கு மேலே கூட பரவாயில்ல, 1 ஹவர் ஆனாலும் பரவாயில்ல, உங்களுக்கு தெளிவாக புரிகிற வரைக்கும் நாங்கள் ஜாதகத்தை கிளியராக சொல்லிடுவோங்க. இதை தாண்டி நம்ம எப்படி ஜாதகம் பார்க்குறோம் அப்படின்னா, முதல்ல ஜனன காலகட்டத்தின் அடிப்படையில் பொதுவான பலன்கள் அப்படிங்கிறத சொல்லிடுவோம். அதற்கப்புறமா இப்போ இருக்கக்கூடிய கிரகங்கள் அடிப்படையில் இப்போதைக்கு உள்ள சூழ்நிலைகளும் தசாபுக்திகளின் அடிப்படையில் எதிர்காலத்தை வச்சு நம்ம கணிச்சு சொல்லிடலாங்க. இதை தாண்டி கடைசியாக உங்களுக்கு தெளிவான உங்களுக்கான பரிகாரம் அப்படிங்கிறதையும் சொல்லிடுவோம். இதில் இருந்தே உங்களுக்கு எல்லா டீட்டெயிலும் கிடச்சிரும். கடைசியில் ஜாதகம் இல்லைனாலும் ஜஸ்ட்டு பிறந்த தேதி, நேரம், பிறந்த இடம் மட்டும் சொன்னாலே போதுங்க. நாங்கள் உங்களுக்கு ஜாதகம் பார்த்து பலன்கள்ங்கிறது சொல்லிடுவோங்க. நீங்கள் ஜஸ்ட்டு வாட்ஸ்அப்பில் ஒரே ஒரு மெசேஜ் மட்டும் பண்ணாலே போதுங்க, உங்களுக்கான எல்லா டீட்டெயிலும் சொல்லிடுவாங்க. சரி, ஓகே, வாங்க இன்றைக்கான வீடியோக்குள்ளே நாம் போகலாம்.
அதே மாதிரி 16ஆம் தேதிக்கு மேலே விரயஸ்தானத்துக்கு ராசி அதிபதி புதன் வராரு. அங்கேயும் புத ஆதித்ய யோகம் செயல்பட போகுது. ஏன்னா 15ஆம் தேதி சூரியன் வராரு, 16ஆம் தேதி வராரு. அப்போது தொடர்ச்சியான புத ஆதித்ய யோகம் 11ல இருந்து 12ல் தொடருது. இந்த ஒரு புத ஆதித்ய யோகம் என்ன செய்யும் அப்படின்னா உங்களுக்கு பெரிய கல்வி நிறுவனங்களில் சேர்க்கையை கொடுக்கும். அதுக்காக கல்விக்காக ஒரு பெரிய தொகை அப்படிங்கிறது செலவு பண்ண வேண்டிய சூழல் அப்படிங்கிறது இருக்கும். இருந்தாலும் கல்விக்காக செலவு பண்ணுறது அப்படிங்கிறது ஒரு பெருத்த சந்தோஷம், ஒரு பெரியதொரு முதலீடு அப்படின்னு கூட நாம் இதை சொல்லலாம். ஏன்னா எப்பேற்பட்ட தொழிலில் போடக்கூடிய முதலீடுகள் கூட நஷ்டம் சந்திக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்குது. ஆனால் கல்வியை நம்பி போடக்கூடிய முதலீடுகள் ஒரு காலமும் நஷ்டம் அப்படிங்கிற ஒரு பேச்சுக்கே வேலை கிடையாது. அந்த ஒரு வகையில் இந்த ஒரு மாதம் அப்படிங்கிறது உங்களுக்கு ரொம்ப சிறப்பாகவே இருக்கும். அதே மாதிரி முக்கியமான கிரக பெயர்ச்சிகள் எல்லாமே இந்த ஒரு மாதத்தில் நடக்குது. இப்போ என்ன அப்படின்னா உங்களுடைய ராசிக்கு விரைய வீட்டில் குரு இருக்கார். ஏகப்பட்ட விரைய செலவுகள் அப்படிங்கிறது தொடர்ச்சியாக இருந்திருக்கும். ஒரு வீடு கட்டியிருந்திருப்பீங்க, அது நம்ம ஒரு பட்ஜெட் போட்டிருந்திருப்போம். ஒரு 10 ரூபாயில் சிம்பிளாக கட்டிவிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு நாம் ஒரு கணக்கு போட்டோம்னா அது கொண்டு போயிட்டு ஒரு 15 ரூபாயில் விட்டுருக்கோம். வீட்டில் இருக்கக்கூடிய மனைவியோட நகை, தாயோட நகை, சகோதரியோட நகை, சொந்த பந்தத்தில் 10 5 கடன் அப்படின்னு சொல்லிட்டு நாலா பக்கமும் நம்மளை கொண்டு போயிட்டு ஜீரோவில் போட்டிருந்திருக்கோம். வாழ்க்கையில் நான் சேர்த்து வச்சிருந்தது எல்லாமே முடிஞ்சு போச்சு. இப்போ ஒன்றும் இல்லாமல் ஜீரோவில் நிற்கிறேன், இன்னும் கடன் தான் கிடக்கு, இன்னும் கூட வீட்டு வேலை அங்கங்கே கொஞ்சம் பாதி முடியாமல் கிடக்கு, கொஞ்சம் ஆழம் தெரியாமல் காலை விட்டுறோம் போல இருக்குது, அகல கால் வச்சிட்டோம் போல இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சிந்திக்கக்கூடிய ஒரு அளவுக்கு கூட சில பேருக்கு கடன் அப்படிங்கிறது வந்திருக்கும். அது வீடு கட்டினதுனால வந்திருக்கலாம். சில பேர் தொழிலில் முதலீடு போட்டு அது இன்னும் எடுக்க முடியலையே அப்படிங்கிற ரீதியில் இழுத்துட்டு கிடக்கலாம். அப்படியான சூழல் அப்படிங்கிறது எல்லாமே இந்த குரு பெயர்ச்சியோட மாறப்போகுது. மே 14ஆம் தேதி குரு பகவான் பெயர்ச்சியாகி உங்களுடைய சொந்த ராசிக்கே வராரு. ஜென்ம குரு அப்படிங்கிறவர் நன்மை செய்வாரா அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, அதாவது பார்வையால் பலன்கள் அப்படிங்கிறது செய்கிறதுல குரு பகவானை அடிச்சிக்கவே முடியாது. அப்படிப்பட்ட குரு பகவான் உங்களுடைய ராசிக்குள்ளே வந்துட்டு உங்களுடைய ராசியில இருந்து 5, 7, 9 இந்த இடங்கள்லாம் பார்த்து புனிதப்படுத்துகிறார். அப்படிங்கிறதுனால அஞ்சாம் இட குரு பார்வை அப்படிங்கிறது பிள்ளைகளுடைய வாழ்க்கையை ரொம்ப சிறப்பாக வைக்கும். படிக்காத பிள்ளைங்க கூட நல்லா படித்து மார்க் வாங்கும். பெரிய பெரிய கல்வி நிறுவனங்கள்லாம் சேர்க்கை கிடைக்கும். நல்லதொரு விளையாட்டு போட்டிகளில் விருது வாங்கக்கூடிய ஒரு அமைப்பு, சாதிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு, இது எல்லாமே கிடைக்கும். அதே மாதிரி பூர்வீக சொத்துக்கள் பாகப்பிரிவினை செய்து உங்கள் கைக்கு வரலாம். பூர்வீக சொத்தில் ஏதாவது வம்பு வழக்கு இருந்துச்சு அப்படின்னா கூட அது இப்போ உங்களுக்கு தீர்ப்பு சாதகமாக கிடைக்கக்கூடிய ஒரு அம்சம் அப்படிங்கிறதையும் கொடுக்குறாரு. ஏழாம் இடத்தை பார்க்கக்கூடிய குரு பகவான் திருமணமாகாதவர்களுக்கு திருமணம் செஞ்சு வைக்கிறாரு. மிதுனம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் எப்போவுமே சரியான வயதில் திருமணம் செய்யக்கூடிய ஒரு ராசி அப்படின்னா அது மிதுன ராசியை சொல்லிடலாம். மிதுனம் ராசியில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த நீண்ட காலமாக நீண்ட காலமாக திருமணமாகாத மொரட்டு சிங்கிள்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரிலாம் இருக்காது. சரியான வயதில் கல்யாணம் அப்படிங்கிறது ஆகிடும். அப்படி இல்லாதவர்கள் யாரும் சுய ஜாதகம் கொஞ்சம் வந்துட்டு சாரம் வாங்கி கிடந்துச்சு, சோரம் போயிருந்துச்சு அப்படின்னா அப்படிப்பட்டவர்களுக்கு திருமண தடை தாமதம் அப்படிங்கிறத கடந்து இப்போ திருமணம் அப்படிங்கிறது அமையும். ஏதோ ஒரு இடத்துல நல்லது ஒரு இடத்துல வரணும் அப்படிங்கிறது அமைஞ்சிரும். குரு பார்வை அப்படிங்கிறது அதையும் 14ஆம் தேதிக்கு மேலே செஞ்சு கொடுக்கும். அதே மாதிரி 7ஆம் இடம் அப்படிங்கிறது கூட்டு தொழிலுக்கான ஒரு வாய்ப்பை கொடுக்கும். இல்லைனா ஒரு இடத்துல வேலை செய்கிறீங்க, வேறு நல்லது ஒரு நிறுவனத்துக்கு மாறக்கூடிய ஒரு அமைப்பு, தொழில் ரீதியாக அற்புதமான ஒரு இடங்கள், இது எல்லாத்தையும் கொடுக்கக்கூடியது குரு பகவானோட அந்த 7ஆம் பார்வை அப்படிங்கிறது. 9ஆம் இடத்தையும் குரு பார்த்து புனிதப்படுத்துகிறார் அப்படிங்கிறதுனால தந்தை வழி சொத்துக்கள் உங்களை வந்து சேரும். தந்தைக்கும் மகனுக்குமான விரிசல் அப்படிங்கிறது நீங்கும். கடந்த காலகட்டத்தில் ஒரு காதல் திருமணம் பண்ணியிருக்கலாம், பெற்றோர்கள் அதனால் பிரித்து வச்சுருந்துருக்கலாம். இப்போ சேரக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது இருக்குது. இதுலேயும் சில பேர் இந்த வீட்டை விட்டு கோச்சிட்டு சின்ன வயசில் ஓடி இருப்பாங்க பார்த்தீங்களா, அவங்கெல்லாம் வந்து ஒன்று சேரக்கூடிய ஒரு அமைப்பு. இது எல்லாத்தையுமே இந்த 9ஆம் இட பார்வை அப்படிங்கிறது கொடுக்குது. சொந்த வீடு கட்டினவங்க முடியாமல் நின்ன பணிகள் அப்படிங்கிறது பாதியில் நின்ன பணிகள் செஞ்சு வீடு குடி போகலாம். சொந்த வீட்டுக்கான யோகம், ஒரு மண்ணு மனை வாங்கக்கூடிய ஒரு யோகம் அப்படிங்கிறது எல்லாத்தையுமே இந்த 9ஆம் இட குரு பார்வை அப்படிங்கிறது கொடுக்குது. இந்த 9ஆம் வீட்டில் ராகு வராரு 18ஆம் தேதி அன்னைக்கு. அப்போ ராகுவும் குரு பார்த்து புனிதப்படுத்துகிறார் அப்படிங்கிறதுனால நிச்சயமான வளர்ச்சி அப்படிங்கிறது இருக்குது. இந்த ராகு பெயர்ச்சிக்கு பிறகு பார்த்தீங்க அப்படின்னா 3ஆம் இடத்துக்கு வராரு உங்களுடைய ராசிக்கு கேது. அதாவது ராகு 9ல், கேது 3ல். இப்போ 9ஆம் இடத்துக்கு வரக்கூடிய அந்த ராகு அப்படிங்கிறவரே 1.5 வருஷம் அற்புதமான ஒரு யோக பலனை கொடுப்பார். குறிப்பாக பெற்றோர்கள் அப்படிங்கிறதுனால நன்மைக்கு அப்படிங்கிறத கொடுப்பாரு. 3ஆம் இடத்துல இருக்கக்கூடிய கேது உங்களுடைய முன்னேற்றம், முயற்சி, நீங்கள் எடுக்கக்கூடிய எல்லா முயற்சிகளுக்குமே அற்புதமான ஒரு பலன் அப்படிங்கிறத கொடுக்க போகிறாரு. அதே மாதிரி எடுத்த உடனேயே பார்த்தீங்க அப்படின்னா ராகு புரட்டாதி நட்சத்திரத்துக்கு சாதத்தை தான் வருவார். ராகு இருக்கும்போது நிறைய கல்யாண வாய்ப்புகள், கடல் கடந்து போகக்கூடிய வாய்ப்புகள் எல்லாத்தையுமே கொடுப்பார். அப்போ ஒரு வெளிநாடு போயிட்டு வேலை செய்யணும் அப்படின்னு நினைக்கிறக்கூடியவங்க தாராளமாக கிளம்பலாம். யாரோ ஒருத்தவங்க மாமா விசா எடுத்தா, மச்சான் விசா எடுத்தா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே உடனடியாக பயணம் செய்யக்கூடிய ஒரு வாய்ப்பு அப்படிங்கிறதையும் கொடுத்துருவார். அற்புதமான பலன்கள் அப்படிங்கிறதும் இருக்கும். பெண்களுக்கும் இது ஒரு மாதம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். பரவாயில்ல, நான் பட்ட கஷ்டத்துக்கு ஓரளவுக்கு பலனை அடைஞ்சிக்கிட்டு இருக்கேன், ஏதோ கொஞ்சம் லேசாக நல்ல நேரம் அப்படிங்கிறது தெரிய ஆரம்பிக்குது போல இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு அடுத்தடுத்து நீங்கள் பயணப்பட்டுக்கிட்டே இருக்கலாம். அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான ஒரு நேரம் அப்படிங்கிறத கொடுக்குறாரு. இதே காலகட்டத்தில் பார்த்தீங்க அப்படின்னா 10ல் சனி இருக்கார். சனி வந்துட்டு தொழில் வளர்ச்சி அப்படிங்கிறத கொடுப்பாரு. எந்த தொழிலாக இருந்தாலும் கடுமையாக நீங்கள் உழைக்கணும். இல்லை இல்லை நான் தான் முதலாளி, கால் மேலே கால் போட்டு இப்படி தான் உட்காந்துருப்பேன் அப்படின்னா தொழில் மந்தமாக தான் இருக்கும். சனி பகவானுக்கு வேர்த்து விறுவிறுத்து வேலை செய்கிறது தான் பிடிக்கும். அப்போது நீங்கள் என்ன தொழில் செஞ்சாலும் சரி, பணியாளர்கள் 1 மணி நேரம் வேலை பார்க்குறாங்க அப்படின்னா நீங்கள் 2 மணி நேரம் வேலை பார்க்கணும். அந்த அளவுக்கு கடுமையாக உழைச்சிங்க அப்படின்னா வாழ்க்கையிலேயே மறக்க முடியாத ஒரு வளர்ச்சி அப்படிங்கிறது இந்த ஒரு மே மாதத்தில் உங்களுக்கு கொடுக்கும். எல்லா கடனையும் அடைச்சிட்டேன்டா, எப்பா எல்லா நகையும் மீட்டு கொடுத்துட்டேன், சொந்த பந்தத்தில் வாங்கின கடன் கிடன் எல்லாத்தையும் அடைச்சி விட்டேன், ஓரளவுக்கு இப்போ நான் நல்லா இருக்கேன், இதுக்கு மேலே நான் பொழைச்சிப்பேன், நிம்மதியாக போயிட்டு தூங்குவேன், எனக்கு எந்த ஒரு கஷ்டமும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் நம்பக்கூடிய அளவுக்கு ஒரு அற்புதமான ஒரு வளர்ச்சி அப்படிங்கிறத கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாக இருக்கும். காசு பணம் 10 ரூபா உங்ககிட்ட கிடைக்கும்போது ஏழை பாழைகளுக்கு உங்களால் முடிஞ்சது உதவிகள் அப்படிங்கிறத செய்யுங்க. மூன்றாம் இடத்துல கேது வராரு அப்படிங்கிறதுனால சகோதரர்களுக்குள்ளே பங்காளிகளுக்குள்ளே கொடுக்கல் வாங்கல் அப்படிங்கிறது வச்சுக்க வேணாம். வாங்கியிருந்தால் கொடுத்துருங்க, கொடுத்துருந்தா ராகு கேது பயிற்சிக்கு முன்னாடியே வாங்கிக்கோங்க, அதுதான் நல்லது. கூடுமான வரைக்கும் சொந்த பந்தத்துக்கிட்ட கடன் தொகை அப்படிங்கிறது கைமாற்று போக்குவரத்து வாங்காமல் இருந்தீங்க அப்படின்னா இதுக்கு மேலே உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் தொட்டது எல்லாமே பொன்னாக மாறக்கூடிய ஒரு நேரம் அப்படிங்கிறது வந்துடுச்சு. மிதுனம் ராசிக்காரர்களுக்கு எல்லாம் நல்லதாகவே அமையும். கொஞ்சம் நம்பிக்கையோட முயற்சி பண்ணுங்கள். இதை தாண்டி தனிப்பட்ட முறையில் ஜாதகம் பார்க்கணும் அப்படின்னா கீழே இருக்க நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். தெளிவாகவும் விளக்கமாகவும் பொறுமையாகவும் உங்களுக்கு ஜாதகம் பார்த்து பலன்கள் சொல்லுவாங்க. ஜஸ்ட்டு வாட்ஸ்அப்பில் ஒரு மெசேஜ் மட்டும் பண்ணுங்கள், உங்களுக்கான டீட்டெயில் அப்படிங்கிறது சென்ட் பண்ணப்படும். சரிங்களா? நன்றி, வணக்கம்.